அப்போ இஸ்லாம் சார்ந்து அந்த ஷரியா லா படி அவங்களுடைய சட்டத்தை கொண்டு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அங்கே ஒரு இஸ்லாமிக் ஆட்சியை கொண்டு வரணும், இஸ்லாமிக் கலிஃபேட் ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கமே.
ம். காலிஃபேட் டச். ஓகே.
அப்போ அவங்க இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு தான் மிடில் ஈஸ்டில் இன்னைக்கு நான் முஸ்லீம் கண்ட்ரிஸ் இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே அங்கிருந்த மொத்த மக்களையும் முடிச்சு விட்டாங்க.
ம்.
உலகத்தில் ஒரு ரொம்ப பழமையான மதம் ஒன்று உண்டு. அந்த மதத்துக்கு பேர் வந்து ஜொராஸ்ட்ரியனிசம் சொல்லுவாங்க. அந்த மதம் எங்கே தோன்றுச்சுன்னா ஈரானில், மாடர்ன் ஈரானில் 3000 இயர்ஸ் முன்னால், அதாவது
இந்த நெருப்பு நெருப்பு வணங்குவாங்களே அவங்க.
ரைட், கிறிஸ்டியானிட்டி இஸ்லாம்லாம் வரதுக்கு முன்னாலேயே உலக
நம்ம டாடா
அவங்களாம் பர்ஷியன்ஸ் வந்து அங்கே உள்ளவங்க தான்.
பர்ஷியன்ஸ்.
இன்னைக்கு டேட்டில் ஈரானில் அந்த பழமையான மதம், அவங்க மக்கள் தொகை மொத்தம் 10,000 தான்.
ம்.
0.1% பாப்புலேஷனில் சொந்த நாட்டில்.
சொந்த மக்கள், அந்த மண்ணின் மைந்தர்கள்.
இவங்க இப்போ நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னா நம்ம யார் பக்கம் நிற்கணும்னா அந்த மண்ணினுடைய பூர்வீக மதமான சொராஸ்ட்ரியனிசம். யோசிச்சு பாருங்க, 0.1% மக்கள் தொகை தான் இன்னைக்கு அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
மொத்த வரையும் அழிச்சாச்சு, மதம் மாற்றியாச்சு, அவங்கள முடிச்சாச்சு.
ம்.
அப்போ நம்ம யார் பக்கம் நிற்கணும்? யார் அங்கே ஒடுக்கப்பட்ட, உண்மையாவே அங்கே ஒடுக்கப்பட்டவங்க யாருன்னா இவங்க தான். இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்களை ஒடுக்கப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய நோக்கம் என்னன்னா எக்ஸ்பேண்ட். இவங்களுடைய நோக்கம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றது, இஸ்லாமிக் ஆட்சியை மொத்த மிடில் ஈஸ்ட்லையும் கொண்டு வரணும் அப்படின்றதான் இவங்களுடைய ஒற்றை நோக்கம் அப்படின்றது இவங்க பண்றாங்க.
ம். அதுக்கப்புறம் உலகம் ஃபுல்லாக கொண்டு வரணும் அப்படிங்கிற.
இதற்கு நம்ம ஊர் முஸ்லீம்ஸ் ஏன் சப்போர்ட் பண்றாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம அவங்க டெமோக்ராட்டிக்காக அவங்க போனாங்கன்னா அது வேற விஷயம். ஆனால் நான் வன்முறை தான் பண்ணுவேன்.
அதான் இவங்க பயங்கரவாதத்தை கையில் எடுத்து அதன் மூலியமா இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
நேற்று கோயம்புத்தூர்ல ஒரு 4 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, NIA பண்ணாங்க.
ம். ஆமாம்.
அவங்க அரபிக் லாங்குவேஜ் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு காலேஜ் அமைச்சு ISISக்கு ஆள் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
காலேஜ், அரபிக் காலேஜ்.
அப்போ நம்ம என்னதான் நம்ம டெமோக்ராட்டிக்காக கொண்டு போகணும்னு நினைச்சாலும் அதுக்குள்ளே இருக்கிற அந்த மக்கள்ன்றது அப்படித்தான் இருக்காங்க. அதை மாற்றப்படணும்.
இந்த அடிப்படைவாதம், இந்த ஒரு
அடிப்படைவாதத்தை வந்து நம்ம ஒழிக்கணும். இல்லைன்னா இது கஷ்டம். இது நம்ம நாட்டுக்கு எதிராகவே திரும்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ம்.
நிறைய பாம்பிங்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏர் இந்தியா கிராஷ் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
அது அந்த ஒரு நியூஸ் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் சிரித்து வைக்கிறானுங்க.
ஆ அந்த எமோஜி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே
அதில் எல்லா சிரிச்ச எல்லாருமே அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி தான்.
ம்
ஏன்னா அவங்க வந்து பாகிஸ்தான் மேலே நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்க இல்லையா, அதுக்காக கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ அவங்களாம் யார்? இந்தியன்ஸ் தானே. அந்த கமெண்ட் போட்டவங்களும் இந்தியன்ஸ் தான், அந்த எமோஜி போட்டவங்களும் இந்தியன்ஸ் தான், அங்கே இறந்தவங்களும் இந்தியன்ஸ் தான்.
ம்.
அப்போது இவங்க நம்ம மக்கள் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இப்படி போட மாட்டாங்க. இவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா முஸ்லீம்ஸ் மட்டும் தான் என்னோட மக்கள், மற்றவங்க எல்லாருமே காஃபீர்.
இந்த நாடுன்ற ஒரு கான்செப்டுக்குள்ளேயே அவங்க வரமாட்டேன்றாங்க.
வரல வரல.
நாங்கள் வந்து இந்தியாவில் இருக்கோம், அதுக்குன்னு நாங்கள் இந்த நாட்டை நாங்கள் மதிக்கணுமா, இந்த நாட்டிற்கு பாரத் மாதா கி ஜெய் சொல்ல மாட்டோம், தேசிய கீதம்க்கு எழுந்து நிற்க மாட்டோம்.
ம் கரெக்ட். ம்
இதுக்கெல்லாம் அவங்க விளக்கம் வேற தராங்க.
ம்
ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டு பற்று இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. இஸ்லாமிய மத குருமார்களே சொல்கிறாங்க. நான் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது, இதை மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ இப்போ இவங்க இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது நீங்கள் எங்களை தாக்குனதுனால தான் இவங்க வந்து எங்கள் கடவுள் வந்து உங்களை இப்படி பண்ணியிருக்காருன்னுட்டு. அப்போ காசாவில் உங்கள் மக்கள் தானே இறந்து போனாங்க, அவங்க என்ன பண்ணாங்க?
ம்
அவங்கள காப்பாற்ற வேண்டியதானே.
ம்
காசா பாலஸ்தீனில் அந்த மொத்தமாக பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட்.
ஆமாம்
அது எனக்கு தெரிஞ்ச அது இந்த ஜோம்பி படத்துலலாம் பார்த்துருப்பீங்களா, அந்த படத்தில் செட்டு போட்ட மாதிரி தான் இப்போது அந்த மொத்த நாடே ஆகி போயிருக்கு.
ஆமாம், காசா அப்படியே மாறி போயிடுச்சு.
அதை பற்றிலாம் எதுவுமே இது பண்ணிக்காமல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க சாகுறாங்களா அதில் ஒரு சந்தோஷம், இவங்களுக்கு இதை மாதிரியான ஒரு இழப்பா அதில் ஒரு சந்தோஷம், சின்ன சின்ன விஷயத்தில் வந்து இவங்க இது மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
நீங்கள் ஜெய்ஹிந்துன்னு சொன்னாலே உங்களை சங்கின்றுவாங்க.
ஆ
ஏன்னா இந்தியா அப்படின்ற அந்த அந்த ஒரு கண்ட்ரி, நம்ம வந்து இந்தியன்ஸ் அப்படின்ற அந்த ஒரு நேஷ்னல் ஐடென்டிட்டியும் தாண்டி இவங்களுடைய ஒரே அடையாளம் மதம் தான்.
ம்
மதம் மட்டும் தான் என் அடையாளம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு நேற்று ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தார் வீடியோவில், கெட்ட கெட்ட வார்த்தைலாம் போட்டு கீழே காசாவில் சாகிற எங்கள் மக்கள், காசாவில் சாகிற எங்கள் மக்கள் அப்படி சாகும்போது இஸ்ரேல் நாங்கள் திருப்பி அழிக்க மாட்டோமா?
ம் ம்
அந்த எங்கள் மக்கள்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ம்
அவங்க உங்கள் மதத்தை சேர்ந்தவங்க தான், ஆனால் அவங்க பாலஸ்தீன மக்கள். நீ வாழ்றது இந்தியாவில், நீ வந்து தமிழில் உட்காந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்க. ஆனால் எங்கள் மக்கள் அப்படின்றப்போ அது ரொம்ப எனக்கு ஓகே, அப்போ வந்து எல்லாமே மதம் சார்ந்து தான் இவங்க யோசிக்கிறாங்களோ.
இல்லை ஆமாம் ப்ரோ, ஒரு என்ன விஷயமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்குறதே மதம் தான்.
ம்
நடக்கிற எல்லா விஷயத்தையுமே அவங்க ஒரு மத கண்ணோட்டத்தோடு தான் பார்க்குறாங்களே தவிர அது உள்ள அந்த ஃபேக்ட்டு யார் தப்பு யார் சரி இப்படின்ற மாதிரிலாம் பார்க்குறதே இல்லை. நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களே அக்டோபர் 7ஆம் தேதி மட்டும் இவனுங்க மறந்துடுவானுங்க, இவங்க கேலண்டரில் அக்டோபர் 7ஆம் தேதி மட்டும் இல்லைன்ட்டு கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேச மாட்டேன்றாங்க.
காணாம போயிடும்.
ஈவன் இந்த தமிழ் தேசியம் பேசுகிற பாரிசால மாதிரியான ஆட்களும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பற்றியே பேச மாட்டாங்க. அழகாக அதுலேருந்து டேக் டைவர்ஷன் எடுத்துன்னு போயிட்டு அந்த அட்டாக்குக்கு அப்புறமா இஸ்ரேல் என்னென்னலாம் பண்ணாங்களோ அதை வந்து லைனாக பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ வரைக்கும் அந்த ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணாமல் எத்தனை பேரை கொன்று இருக்காங்க அதை பற்றியெல்லாம் பேசுகிறதே கிடையாது. இவங்களை மட்டும் தாக்கி தாக்கி பேசிகிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இப்போ வரைக்கும் அப்படி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் நீங்கள் அந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா ஈரானில், அதே மாதிரி இஸ்ரேல் யூதர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல வருஷமாக பல நூற்றாண்டுகளாக அவங்க ஒடுக்க தானே பட்டிருக்காங்க.
ஆமாம்
எல்லா காலகட்டங்களுமே ஒடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா. இங்கே எப்படி இந்த தீண்டாமை சுவர்கள் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி யூரோப் கண்ட்ரீஸ்லலாம் இருந்திருக்கு இல்லையா.
ம் ஆமாம்
யூதர்கள் இங்கே வரக்கூடாது, யூதர்கள் வந்து ஒரு வேற காலனியில் தான் இருக்கணும், மற்ற மக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் யூதர்கள் வரக்கூடாது, அவங்களுக்கு சட்டம் வேற மாதிரி இருந்தது, அவங்களால நிலம் வாங்க முடியாது, அவங்களால பெருசாக வேலைகளுக்கு போக முடியாது. இதெல்லாத்தையுமே கடந்து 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 தானே அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு தானே அவங்க வந்திருக்காங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணணும்.
ஆமாம், அதை பண்ண மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போது நீங்கள் ஜூஸை பற்றி யோசிச்சிங்கன்னு வைங்களேன், அவங்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் முக்கியமாக ஐரோப்பாவில் அவங்கள மாதிரி தீண்டாமைக்குள்ளாக்கப்பட்ட மக்கள் யாருமே கிடையாது.
ம்
முக்கியமாக ஸ்பெயின்ல இருந்து 1500களில் அந்த மொத்த செட்டில்மெண்ட்டையும் தூக்கி வெளியே தூக்கி போட்டாங்க. மன்னரே வந்து உத்தரவு கொடுத்தார், ஜூஸ் எங்கே இருந்தாலும் நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி. இதுக்கு
ம்
பின்னாலேயே ஒரு மதம் தான் இருக்குது. இப்போ கிறிஸ்டியன்ஸ் எப்படி நம்புவாங்கன்னா, ஜீசஸ் கிரைஸ்டை கொன்னது வந்து ஜூஸ் தான் அப்படின்றது அவங்க நம்பிக்கை.
ம்
ஆனால் அது பார்ட்லி ட்ரூ, அரை உண்மை.
ம் ஓகே.
முழுசான வரலாறுன்றது வேற. இவங்க என்ன சொல்லுவாங்க, ஜூஸ் தான் வந்து ஜீசஸ் கிரைஸ்டை கொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஜூடாயிஸ், ஆமாம் அவர் ஜூ தான், ஆனால் ஜூடாயிசம்ல இருந்து உருவானது தான் கிறிஸ்டியன்ஸ்.
ஜீசஸும் யூதர் தானே? ஆ
ஓகே, ஆனால் இவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தான் உண்மையான கடவுள், ஜீசஸ் கிரைஸ்ட் தான் உண்மையான கடவுள். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஜூடாயிசம் வந்து விட்டு பிரிஞ்சு, யூத மதத்தை விட்டு பிரிஞ்சு போனால் ஒரு துரோகி அப்படின்ற மாதிரி ஜூஸ் சொல்லுவாங்க.
ஓகே
ஏன்னா ஜூடாயிசம்ல வந்து ஒருத்தர் தான் கடவுள், ஒன்றே கடவுள் தான், ஒரு கடவுள் தான். இவர் என்ன பண்ணார், இவர் தனியாக வந்து நான் கடவுள் அப்படின்னு சொல்லி வந்ததுனால இவரை ஃபாலோ பண்ணி கிறிஸ்டியன்ஸ்லாம் போனதுனால இது ஜூஸ்க்கு மேலே கிறிஸ்டியன்ஸ்க்கு ஒரு பயங்கர கோபம் உண்டு, இன்னைக்கும் உண்டு.
ஓகே
ரைட்டா? அப்போ என்ன ஆச்சு, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் முக்கியமாக ஐரோப்பாவில் வந்து கிறிஸ்தவம் பரவுனதுக்கப்புறம் அங்கே இருந்த ஜூஸை வந்து ஒன்று மதம் மாறு, இல்லை வெளியே போ அப்படின்ற மாதிரி ஒடுக்குமுறை எல்லா கிறிஸ்டியன் கண்ட்ரீஸ்லேயும் உண்டு.
ஓகே.
இது யாருக்குமே
பட் இந்த இஸ்லாமியர்கள் மாதிரி ஒன்றும் மதம் மாதிரி இல்லைனா சாவுன்ற மாதிரிலாம் பண்ணலை.
அந்த மாதிரி பண்ணல, ஆனால் வெளியே போயிரு வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ஒடுக்குமுறை பண்ணதுன்றது உண்மைதான்.
ஓகே, வெளியே போயிடு. ம்
இவங்க என்ன பண்ணுறாங்க, இதை கையில் எடுத்துக்கிட்டு இவங்க வந்து ஒடுக்க வந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதையும் தாண்டி இன்னொன்று, இத்தனை இடத்துக்கு போனதுக்கப்புறமும் இத்தனை பிரச்சனையை ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் ஜூஸ் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க 3000 இயர்ஸ்க்கு அப்புறமும்.
ம்
இவனுக்கு இது வந்து இடிக்குது. இவன் எப்படி யோசிக்கிறான்னா, இவனுக்கு பின்னால் வேற ஏதோ ஒரு பவர் இருக்கு, அதான் இலுமினாட்டி.
ஓகே ஓகே. ஆ
அப்போது அரசியலை கண்ட்ரோல் பண்ணுறது இவங்க தான் அப்படின்ற 13 ஃபேமிலி, அந்த ராத் சைல்டு, இந்த கதைக்கெல்லாம் சொல்லுவாங்கள்ல.
அந்த ஒரு 13 ஃபேமிலி.
இதுக்கு ப்ரூஃப் எங்கன்னு கேளுங்க, ஓடிடுவான்.
ம்
ப்ரூஃப்லாம் கிடையாது, சும்மா நம்மளே வந்து எழுதி விடுற கதை தான். The elders of the protocols of the elders of Zion அப்படின்ற ஒரு புத்தகம் ஒன்று உண்டு.
ம்
இது ஒரு ஃபேப்ரிகேஷன், இது ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்.
ஓகே.
இது எப்படின்னா, ஜூஸ் எழுதுன மாதிரி ஜூஸ்லாம் சேர்ந்து நம்ம வந்து உலகத்தை வந்து நம்ம டாமினேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க எழுதி வச்ச மாதிரி ஒரு ஃபோர்ஜரியை கிரியேட் பண்ணி அந்த ஃபோர்ஜரியை வச்சு தான் இன்னைக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூஸ் வந்து உலகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு பேசுவாங்க.
ம் ம் ம்
இந்த புக்கை வச்சு தான் ஹிட்லர், அவர் ஹிட்லருக்கு இன்ஸ்பிரேஷனே இந்த புக்கு தான்.
ஓகே.
அவர் இந்த புக்கை வச்சு அவர் இன்ஸ்பயர் ஆகி தான் ஓகே அப்போ ஜெர்மன் மக்கள் வந்து மேலே வராததுக்கு பிரச்சனை வந்து ஜூ தான் காரணம், அவனை கொல்லுன்னு சொல்லி தான் மொத்த வரையும் முடிச்சு விட்டார். இன்னைக்கும் இஸ்லாமிக் கண்ட்ரீஸில், அரபிக் கண்ட்ரீஸில் ஏர்போர்ட்டில் கூட இந்த புக்கை வச்சு வித்துட்டு இருக்காங்க.
ஓ.
ஓகே, இதில் இன்னொரு கதையை கேளுங்க.
2010ல் வந்து ஈஜிப்டில் ஒரு பீச் ரெசார்ட், ஒரு பீச் ரெசார்ட்டில் ஷார்க் அட்டாக் நடந்துச்சு.
ம் ம்
அங்கே இருந்த மக்களை வந்து ஒரு 2 பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு நம்ம யாரை ப்ளேம் பண்ணலாம்னா மொசாத் தான் காரணம்.
ம்
பீச்சில் ஷார்க் அடி இவங்களை கொல்லுது.
Okay okay.
அப்போ என்ன ஆனாலும் சரி, இவங்க வந்து ஒரு அதையே படித்து ஜூ தான் நம்மளை கொல்ல வரான் அப்படின்ற மாதிரி அதையே இமேஜின் பண்ணி.
நீங்கள் இதை சொல்லும்போது எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. அது ரொம்ப வருஷம்லாம் இல்லை, இப்போ தான் ரீசெண்டாக எங்கள் நாட்டில் அதிகமான மழை பெய்யுது, ஈரானா ஈராக்கான்னு தெரியல ப்ரோ. அவங்க வந்து திடீர்னு இவ்வளோ மழை வருது, இது வந்து இஸ்ரேலினுடைய சதிதான், யூதர்களுடைய சதிதான் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
ம் ம்
இது நியூஸ்லேயே கூட வந்திருக்கு. இவ்வளோ மழை வர்றதுக்கு காரணமே அவனுங்க தான், இஸ்ரேல்காரங்க தான். எப்படி இங்கே எதுக்கெடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் தான், பிராமணர்கள் தான், பிஜேபி தான் சொல்கிறாங்களோ, அதே மாதிரி அங்கே அந்த பக்கம் அந்த சைடில் இன்னமும் அதே மாதிரி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.
பிராமணர்கள்
இங்கே நீங்கள் இந்த ஈவேராவாதிகள், ஈவேரா பெரியார்கள், பெரியார் பேத்திகள், பெரியார் பேரன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீண்டாமை ஒழிச்சது வந்து நாங்கள் தான், என்ன எங்களுக்கு அப்புறமா தான் இந்த தீண்டாமை, இந்த சம்திங் இது மாதிரியான விஷயம்லாம் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாரினர்ஸ் கிட்ட, வெளிநாடுகளில் கிறிஸ்தவர்கள் கிட்ட இது மாதிரியான தீண்டாமையெல்லாம் அவங்க கடைப்பிடிக்கிறதே கிடையாது, அங்கே ஜாதி அடுக்குமுறைகளே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த பக்கத்துலலாம் இங்கே இருந்ததை விட மோசமான விஷயங்கள் அங்கே நடந்துருக்கு, இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது.
மோசமான
அந்த பிளாக் மேட்டர்ஸாக இருக்கட்டும் சரி, யூதர்களுக்கு அந்த காலகட்டங்களில் நடந்த மாதிரியான விஷயங்கள் யோசிச்சு கூட பார்க்கவே முடியாது ப்ரோ. ட்ரெயினில் அடைச்சி வச்சு கூட்டம் கூட்டமாக கொன்று குவிச்சிருக்காங்க. இதை மாதிரியான விஷயம்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் இவங்க படிக்கிறாங்களா, இல்லைன்னா இவங்களுக்கு தெரிஞ்சே வேணும் வேணும்னே இது மாதிரியான விஷயங்கள் இங்கே பரப்பிட்டு வந்துட்டு இருக்கானுங்களா, சத்தியமாக தெரியவே இல்லை.
1930s நம்ம ஈவேரா ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருப்பார் விடுதலையில்.
ஆ
ஆர்டிக்கலுடைய பெயர் வந்து ஆரியர்களின் அயோக்கியத்தனம்னு சொல்லி.
ஆ
அந்த ஆர்டிக்கலில் அவர் என்ன பண்ணியிருப்பார்னா ஜூஸையும் பிராமின்ஸையும் கம்பேர் பண்ணியிருப்பார்.
ஓகே.
ஜூஸும் பிராமின்ஸும் ஒன்று.
ஆ
எப்படின்னா ஜூஸுக்கும் நாடு இல்லை, பிராமின்ஸுக்கும் நாடு இல்லை.
ம்
பிராமின்ஸ் வந்து வெளியே இருந்து வந்தாங்க.
ம்
ஓகே, ஜூஸ் என்ன பண்ணுவான்னா உள்ள வந்துட்டு அந்த நாட்டுக்கு வந்து துரோகம் பண்ணுவான்.
ம் ம்
பிராமின்ஸ் அப்படி தான் பண்ணாங்க. அந்த நாட்டில் படிச்சு பாருங்க, அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த ஆள் என்னென்னத்தையோ அவருக்கு என்னதெல்லாம் தோணுதோ அதுக்கு என்ன ப்ரூஃப்னு கேள்வி ஒன்றுமே கிடையாது. அப்போ ஜூஸையும் இவங்களையும் நம்ம வந்து ஒடுக்கிறது கரெக்டு அப்படின்ற மாதிரி டோனில் பேசியிருப்பாரு. இது
இல்லை, அவர் அந்த ஜினோசைட் பண்ணுறதே சரின்னு தானே சொல்லிட்டு இருந்தார்.
ஆமாம், இதை அவர் எப்போ பேசுகிறாருன்னா 1936ல்.
ம்
இந்த ஆர்டிக்கிள் அவர் எழுதுறதுக்கு ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் தான் ஜெர்மனியில் ஒரு லா ஒன்று கொண்டு வராங்க.
ம் ம்
ஜூஸ் வந்து பிரித்து வைக்கணும், அவங்களுக்கு நம்ம வந்து எந்த இடத்துலையுமே ஸ்கூல்ஸில் பிஸ்னஸில் அவங்களுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு லா கொண்டு வந்தாங்க. ஒரு சட்டம் கொண்டு வர்றாரு ஹிட்லர்.
ம்
அவர் கொண்டு வந்து 4 மாதம் கழிச்சு இவர் இந்த ஆர்டிக்கலை வந்து இங்கே வந்து எழுதுறாரு. அப்போ பிராமின்ஸையும் ஜூஸையும் இங்கே ஒன்றா தான் பார்க்குறாங்க.
ஓகேவா? எப்படி பிராமின்ஸ் இங்கே ஒடுக்குறாங்க ஒடுக்குறாங்கன்னு ஒரு கதையை கட்டுறாங்களோ அதே மாதிரி உலக அளவில் ஜூஸ் வந்து அவங்க வந்து இலுமினாட்டி, அவங்க வந்து மற்றவங்கள ஒடுக்குனவங்க, துரோகிகள், அவங்க ஜிப்சி, அவங்க வந்து இங்கிருந்து அங்கே போவாங்க இங்கிருந்து அங்கே போவாங்க, எந்த ஒரு நாட்டுக்கும் உண்மையாக வாழ மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கதையை இவர்களுடைய தந்தையான இவர் எழுதி வச்சிருக்காரு.
ம் ம்
அப்போ அவரை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க இப்படி தான் யோசிப்பாங்க.
ஈவன் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க ஈவேராக்கு அகேன்ஸ்ட் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துருவோம். பட் இந்த ஒரு ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான் பேசுகிறாங்க. அதாவது இஸ்ரேல்னு வந்துட்டா போதும், யூதர்கள்னு வந்துட்டா போதும், வேட்டி மடிச்சு கட்டிட்டு ஓடி வந்துடுவாங்க நம்ம தமிழ் தேசியம் பேசுகிறவங்க.
ஆமாம்,
ரொம்ப அமைச்சராக தான் ப்ரோ இருக்கு அவங்க பேசுகிறது எல்லாமே. ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலீஜியஸ் பேஸ்டாக தான் கொண்டு போகிறாங்க. ஃபேக்ட் எடுத்து பேசுகிறது கிடையாது. அவனுங்க என்ன பண்ணானுங்க, இவனுங்க என்னன்னு பண்ணானுங்க, அதெல்லாம் இல்லை. அவங்க இஸ்லாமியர்கள், அவங்க வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், அவங்களுக்கு நாம தான் சப்போர்ட் பண்ணணும். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நீ எதுக்கு இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற? உண்மையாலே ஒடுக்கப்பட்டவர்கள் அவங்க தானே, அவங்க தானே நாடு நாடாக துரத்தி அடிக்கப்பட்டிருக்காங்க, லிட்ரலி துரத்தி அடிக்கப்பட்டிருக்காங்க. நாடு கொடுத்த மறுநாளே வந்து தாக்கியிருக்கானுங்க. இவ்வளோ விஷயம் போனதுக்கப்புறம் புரியல.
அதான் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து இவங்க தமிழ் நேஷனலிசம் பேசுகிறவங்க, நீங்கள் ஃபேக்ட்னு சொன்னீங்கல்ல, அரபிக்குத்து சாங்க்கு வந்து டீகோட் பண்ணியிருப்பார் பாரிசாலன்.
ம்
அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது நீங்கள் யோசிச்சு பாருங்க.
பீஸ்ட் படம்.
நான் 40 நிமிஷம் வீடியோ போட்டிருப்பாரு. 40 நிமிஷத்தில் ஒரே ஒரு பாயிண்ட் கூட என்ன ப்ரூஃப்னு கேளுங்க, ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி நம்மளே ஒரு கதையை வந்து சொல்ல வேண்டியதுதான். இப்போ நான் கூட ஒரு ஜூம் கூட நானே வந்து பேசிக்கலாம், என்ன ப்ரூஃப் இருக்குன்னு நம்ம கேட்கணும்ல.
கரெக்ட்.
அப்போது எவிடன்ஸையும் தாண்டி இஸ்லாமியர்கள் அவங்க டெரரிசம் ஆதரிக்கிறாங்க அப்படின்ற அந்த உண்மை இவங்களுக்கு அப்பட்டமாக தெரிஞ்சாலும் கண்மூடித்தனமாக அங்கே ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் right
இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு.
correct. So finally bro, இந்த ஈரானில் நடக்கிற விஷயம், இஸ்ரேலில் நடக்கிற விஷயம், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்க? அந்தந்த நாடுகளுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா? ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் ஈரான் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? ஏன்னா நம்ம இந்த காசா பேலஸ்தீன்லலாம் பார்த்துருப்போம், ஓரளவு வரைக்கும் பாலஸ்தீன் பண்ணுறதெல்லாம் சரி, ஹமாஸ் பண்ணுறதெல்லாம் சரி அப்படின்ற மாதிரி அந்த நாட்டு மக்கள் இருந்தாங்க. பட் ஒரு எல்லையை தாண்டினதுக்கப்புறமா, இஸ்ரேலுடைய கொடூரமான தாக்குதலுக்கு அப்புறமா இவங்களால தான் எங்கள் பசங்க இறந்து போயிட்டாங்க, இவங்க வந்து பயங்கரவாதத்தை பெருசாக பண்ணதுனால தான் நான் எங்களுடைய குடும்பமே அழிஞ்சு போச்சு, என் பசங்க இறந்து போயிட்டாங்க, ஹமாஸ் வந்து இருக்கக்கூடாது, பாலஸ்தீனில் வந்து இது மாதிரியான பயங்கரவாதம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவங்க ரியலைஸ் பண்ணாங்க இல்லையா? அதை மாதிரி ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் ஏதாச்சும் பண்ணுறாங்களா? அங்கிருந்து ஏதாச்சும் அவுட்புட் இருக்குங்களா? இஸ்ரேலையும் சரி ஈரான்லையும் சரி, ஏன்னா ரெண்டு பக்கமே ஈக்குவலாக இப்போ ஒரு அந்த ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. இது அந்தந்த நாட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்க?
இப்போ நீங்கள் பாலஸ்தீன, இப்போ நீங்கள் காசாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2006 ஹமாஸை உள்ளே கொண்டு வந்ததே அவங்க மக்கள் தான். ஓட்டு போட்டு அவங்க சூஸ் பண்ணி தான் அவங்க உள்ளே வந்தாங்க. பட் ஈரானை பொறுத்த வரைக்கும் அப்படி ஓட்டு கிட்டு ஒன்றுமே கிடையாது.
ம்.
அவன் புரட்சி பண்ணி கம்யூனிஸ்டுக்காரனும் இவங்களும் சேர்ந்து அந்த இஸ்லாமிஸ்டும் சேர்ந்து ஆட்சியை கவிழ்த்துட்டு இவரை உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போது அது ஒரு கட்டாயப்படுத்தப்பட்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆட்சி முறை.
ஓகே.
அப்போ கண்டிப்பாக அதுக்கு வந்து எதிர்ப்புகள் உள்ள உண்டு.
சர்வாதிகாரம் தானா அது?
சர்வாதிகாரமா?
ஓகே.
ஏன்னா வந்து 79ல் அவங்க புரட்சி பண்ணி அந்த மன்னரை விரட்டி விட்டு தானே அவங்க உள்ளே வராங்க
மோஸ்ட்லி அப்போ மோஸ்ட்லி இஸ்லாமிய கண்ட்ரிகள் வந்து இந்த ஜனநாயகம் அப்படின்றது இல்லைங்களா?
அப்படின்றதே அங்கே இருந்ததாக.
ஏன்னா அரேபிய தேசங்களில் பார்த்தீங்கன்னா மன்னர் ஆட்சி தான் இருக்குது. டர்க்கிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. ஈரான்லேயும் இப்படி தான் இருக்குது. ஈராக்லேயும் அது மாதிரி தான் இருக்குது. ஆப்கானிஸ்தானில் சொல்லவே வேண்டாம். ஸோ இவங்க இங்கே உட்காந்துக்கிட்டு ஜனநாயகம், மனித நேயம், இது மாதிரி விஷயம்லாம் டெமோக்ராட்டிக்காக நம்ம இருந்துக்கணும்லாம் சொல்கிறாங்க. பட் அங்கே அது மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கிறதே இல்லை. நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்களா அதுக்கு வந்துருக்கு?
இப்போ நம்ம வந்து ரொம்ப லாங்காலாம் போக வேண்டாம்.
ம்.
இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு பின்னால் போகலாம்.
ம்.
2011ல் வந்து அராப் அப்ரைசிங்னு சொல்லுவாங்க.
ம்.
அராப் கண்ட்ரீஸில் ஒரு 4-5 கண்ட்ரீஸ் ஒரே டைமில் மொத்த பேரும் அங்கே வந்து புரட்சி பண்ணாங்க.
ம்.
எகிப்தில் ஆரம்பித்து லெபனான், சிரியா, இந்த மாதிரி குட்டி குட்டி நாடுகளில் முதற்கொண்டு அங்கே ஏற்கனவே ஆட்சி பண்ணிட்டு இருந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக பெரிய புரட்சி பண்ணாங்க. ஆட்சி பண்ணிட்டு இருந்தவன் யாருன்னா ஓட்டு போட்டெல்லாம் உள்ளே வரல,
ம்.
அவனும் சர்வாதிகாரி தான். இவங்க திருப்பி கொண்டு வந்து வச்சாங்க பாருங்க, அவனும் சர்வாதிகாரி தான்.
ம்.
அவங்க சர்வாதிகாரம் அப்படின்றது தான் அங்கே வந்து ஒரு சாதாரணமான விஷயமாகவே அங்கே இருக்கு. ஆனால் இது இங்கே உள்ளவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஏதோ அங்கே ஏதோ பாலம் தேனும் ஓடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆனால் அவங்களுடைய ஐடியாலஜி என்னன்னா ஒரு டெமோக்ராட்டிக்காக அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு லா, ஒரே ஒரு சட்டம், ஒரே ஒரு மதம், அதை அப்படியே செய்யணும் அப்படின்ற மாதிரி மைண்டு உள்ளவங்க.
ஒரு கமாண்டர், அங்கே கமாண்டர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம வந்து பண்ணணும், அவ்வளோ. ஸோ அந்த மக்களும் அப்படிதான் இருக்கணும்.
மக்களும் அப்படியே மாற்றப்பட்டுட்டு இருக்காங்க.
இல்லைன்னா மக்களுக்கு வெளி உலகம் தெரியறது இல்லையா?
ஆமாம். ஆனால் வந்து 79க்கு முன்னால் அங்கே உள்ள மக்கள் வந்து நல்ல வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
அந்த இந்த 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 இதை மாதிரி விஷயம் நடக்கும்பொழுதே அந்த ஈரானில் வந்து எப்படி இருந்தாங்க பெண்கள், எப்படி இருந்தாங்க, சம உரிமையோட எப்படி பெண்கள் இருந்தாங்க, அந்த வெஸ்டர்னைஸ்டாக இருந்தாங்க, படிச்சுட்டு இருந்தாங்க, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்குலாம் போயிட்டு இருந்தாங்க.
அங்கே நிறையா வந்து எஜுகேஷனுக்கு அதெல்லாம் காட்டுவாங்க.
எப்போ இந்த ஒரு சர்வாதிகார இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய ஆட்சி வந்ததோ அப்போவே பெண்கள் ஒடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்துட்டு இருக்கு.
முக்கியமான ஒரு பாயிண்ட்டு 63ல் தான் பெண்களுக்கு ஓட்டு போடுற உரிமையே கிடச்சிருக்கு ஈரானில்.
ம். ஈரானில்.
யார் கொடுத்தானா இந்த மன்னர் தான் கொடுத்துருக்காரு.
ஓகே.
ஓகே, இவர் கொமேனி வந்து ட்ரிகர் ஆனதுக்கு காரணமே அதான். இவன் எப்படி பெண்களுக்கு வந்து ஓட்டுரிமை கொடுக்குறான்.
ஓ. ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் அவங்க பண்ணாங்க, பெண்கள் வந்து அந்த ஹிஜாப் போடுறதுன்றது மேண்டேட்டரி கிடையாது, உங்க விருப்பம் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு இதுவும் கோபம் வந்துருச்சு. பெண்களை நாம எங்க வைக்கணும் அப்படின்றது இஸ்லாம் சொல்லுது, நீ ஏன் இப்படி பண்ற?
அது ஹிஜாப் பண்ணுறது மேண்டேட்ரி, அந்த முக்காடு போடுவாங்க அதுவும் மேண்டேட்ரி அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு விஷயம் தான் அவர் ரொம்ப ட்ரிகர் பண்ணி அவர் இதை பற்றி மக்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சோன்னே தான் அவரை வந்து நாடு கடத்தினாங்க.
ம். ஓகே.
நாடு கடத்தி 15 வருஷம் வெளியே இருந்தார். அதுக்கப்புறம் அங்கே இருந்து அங்கே உள்ள கம்யூனிஸ்டுக்காரங்களோட சேர்ந்து அங்கே உள்ளவங்களுடைய அந்த ஒரு துணையோட திருப்பி உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்த உடனே பண்ண முதல் வேலை ஹிஜாப் வந்து மேண்டேட்ரி அப்படின்னு சொல்லி முக்காடு போட்டு மூடி விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கான எந்த உரிமையும் அங்கே இல்லை.
ம்.
ஈவன் சவுதி அரேபியா கூட, அவங்க இஸ்லாம் தோன்றிய ஒரு நாடு, அவங்க கூட பரவாயில்ல, அவங்களே வந்து பெண்களுக்கு கார் ஓட்டுறதுக்கான அந்த இதில் கொடுக்குறாங்க.
அது இப்போ தான் கொடுத்தாங்க.
இப்போ தான் கொடுக்குறாங்களா? ஆனால் ஈரான் அப்படின்றது அவங்க ஒரு இஸ்லாமிய ரிப்பப்ளிக் அப்படின்றதுனால அவங்களுடைய ஷரியாலாவை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அவங்க ஆட்சி பண்ணுற வரைக்கும் அங்கே பெண்களுக்கான விடுதலை அப்படின்றது கிடையாது. ஆக்சுவலி பிரெட் வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு படம் உண்டு, அனிமேஷன் படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் பெண்களை வந்து எந்த அளவுக்கு ஒடுக்குறாங்க.
ம். ம்.
ஒரு மார்க்கெட் இருக்குது, அந்த மார்க்கெட்டில் ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு பெண், ஒரு சின்ன பாப்பா, அவங்க அவங்க வீட்டில் வந்து அப்பா வந்து இறந்துருவார். அந்த பெண் வந்து ஆண் மாதிரி வேஷம் போட்டு போவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு சின்ன வயசில் 15 வயசு 14 வயசுல கூட நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் அங்கே கிடையாது. அப்போ நாங்கள்லாம் ஃபெமினிஸ்ட்டு, நாங்கள்லாம் பெண்ணியம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஆக்சுவலி யார் பக்கம் நிற்கணும்னா அங்கே இருக்கிற பொதுமக்கள் பக்கம் நிற்கணும். அவங்க யார் ஆப்போஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஆட்சியாளர்களை ஆப்போஸ் பண்ணணும். இவங்க அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
கரெக்ட்.
அதான் நமக்கு விளங்காத ஒரு விஷயம். அப்போ இது ஃபெமினிஸ்ட் நம்ம இந்த ஃபெமினிஸ்ட்லாம் தூக்கி அங்கே கொண்டு அனுப்பிச்சு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு தோணுது.
அதான் இதெல்லாம் பார்க்கும்போது தான் இவனுங்க வந்து தெரியாமலெல்லாம் பண்ணல ப்ரோ, இவனுங்க தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க.
தெரியும்,
ஏன்னா மற்ற விஷயத்தெல்லாம் வியாக்கியானம் வந்து பேசுகிறாங்க இல்லையா, வாய் கிழிய கிழிய மற்ற விஷயத்தெல்லாம் பேசும்போது அது எப்படி இது தெரியாமல் இருக்கும்? அங்கே பெண்கள் அடக்கப்படுறது ஒடுக்கப்படுறது இவனுங்களுக்கு தான் தெரியாதா? அங்கே ஆப்கானிஸ்தானில் தானே இந்த பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஜன்னல் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு லா வந்தது.
அதெல்லாம் உண்டு அங்கே.
ரைட். ஸோ மக்களே, இது வந்து ஜஸ்ட் இந்த விஷயம் போயிட்டு இருந்தது இல்லையா, அதனால் நாங்கள் இந்த ஒரு சின்ன டாக் மாதிரி பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம அந்த கம்யூனிசம் அந்த ஒரு சீரீஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சலாம்.
அதை கண்டினியூ பண்ணலாம்.
லாஸ்ட் டைம் நம்ம வந்து இன்ட்ரோ மட்டும் தான் பண்ணியிருந்தோம். அடுத்த இதுலேருந்து நம்ம அந்த டாபிக் அந்த எபிசோடாக பண்ண ஆரம்பிச்சிடலாம் ப்ரோ.
ஓகே, கண்டிப்பாக.
ஸோ ரொம்ப thank you உங்களுடைய நேரம் பகிர்ந்து கொண்டதுக்கு.
Thank you, thank you, thank you.
Jai Hind.
Jai Hind.